அனைவருக்கும் வணக்கம். நான் பெயிண்ட் பண்ணதை உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் என்னோட ஃபஸ்ட்டு பெயிண்டிங். இது வந்து ஒரு மரம், இது இலை, இது பூ, இது சூரியன், இது வந்து பறவைகள். அடுத்தது வந்து இது இது ராத்திரி, இது பகல். இது வந்து ராத்திரி, இது வந்து பகல். இதில் வந்து ஒரு பாப்பா நிற்கா, இது வந்து ஒரு ஊஞ்சல், இது ஒரு தென்னை மரம், இது ஒரு காக்கா. இங்கேயும் ஒரு காக்கா, ரெண்டு தென்னை மரம் இருக்குது. அடுத்து வந்து இது ஒம்பது கோள்கள். மூணாவது தான் நம்ம கோள்கள் இருக்கு. இது பேரு பூமி. சூரியன் இங்கே இருக்கு. அடுத்தது என் தம்பி வரைஞ்ச தேசிய கொடி. அடுத்த இது வந்து ஒரு Drawing. இங்கே சூரியன் இருக்கு, இது மேகம், அடுத்தது புல். அடுத்து இது வந்து ஒரு பன்னிக்குட்டி. அடுத்து நான் எல்லாத்தையும் காமிச்சிட்டேன். அடுத்து வந்து நான் ஒரு Drawing Drawing வரையில கலர் மட்டும் கொடுத்துருக்கோம், அதை மட்டும் காமிக்கேன். இது இதில் நான் கலர் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். அடுத்தது வந்து இது. Bye bye. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.